அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி ஜப்பானுக்கு பயணம். அமெரிக்க விஜயத்தின் பொழுது ட்ரம்பையும் சந்தித்தார். சிறை கைதிகளில் எழுபத்தெட்டு வீதமானவர்கள் சாதாரண தரத்தில் சித்தியடையாதவர்கள். போதைப் பொருளை ஒழிக்கும் தேசிய திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளோம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. பல பிரதேசங்களுக்கு கடும் காற்று. ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் போலீசாரின் தலையீட்டில் கலைக்கப்பட்டது. இலங்கையின் தேயிலை ஜப்பானின் கின்னஸ் சாதனை புத்தகத்தில். ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இலங்கையுடன் கடுமையான போட்டியை எதிர்கொண்டது இந்தியா.
இனி விரிவான செய்திகள். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானுக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி இன்று முதல் முப்பதாம் தேதி வரை ஜப்பானில் தங்கியிருப்பார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் இடம்பெறும் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பானின் பேரரசரையும் சந்திக்கவுள்ளார். ஜப்பான் பிரதமர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையே பரஸ்பர ரீதியில் முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தும் வகையிலான கூட்டம் ஒன்றும் இடம்பெறவுள்ளது. டோக்கியோவின் முன்னணி ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்திலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எக்ஸ்போ கண்காட்சியின் இலங்கை தினத்தில் ஜப்பான் அரசாங்கத்தின் விருந்தினராக எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒசாகா கண்காட்சியிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். இந்நிகழ்வு சர்வதேச சமூகத்திற்கு இலங்கையின் கலாசார பாரம்பரியம் மற்றும் பொருளாதார இயலுமையை முன்னிலைப்படுத்துவதே இந்த கண்காட்சியின் நோக்கமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஜயத்தின் போது ஜப்பானில் வசிக்கும் இலங்கை மக்களையும் சந்திக்கவுள்ளார்.
கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி லோர்ட் நியூயார்க் பேலஸ் ஹோட்டலில் வழங்கிய சிறப்பு இரவு விருந்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து இருவரும் சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க வர்த்தக சபையின் தெற்காசியாவிற்கான சிரேஷ்ட உப தலைவர் அதுல் கேஷாப்புடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். தேசிய அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்ட பகுதிகளின் சமுத்திர உயிரியல் பல்வகைமையின் பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான பயன்பாடு தொடர்பான சமுத்திர சட்டம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடன உடன்படிக்கையில் அறுபதாவது உறுப்பு நாடு இணைந்ததை முன்னிட்டு பிரான்ஸ் அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நியூயார்க் நகரில் நடைபெற்றது. இலங்கை கடந்த பதினாறாம் தேதி இந்த உடன்படிக்கையில் இணைந்ததன் மூலம் ஐம்பத்தெட்டாவது உறுப்பு நாடாக இணைந்து கொண்டது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் உள்ளிட்ட ஏனைய நாடுகளின் அரசு தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அதில் கலந்து கொண்டிருந்தார். உலக சமுத்திரங்களில் மூன்றில் இரண்டு பகுதியை உள்ளடக்கிய இந்த உடன்படிக்கை ஊடாக சமுத்திர உயிரியல் பல்வகைமையினை பாதுகாக்கவும் நிலைப்பேறான பயன்பாட்டிற்கு சுதேச அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்ட பகுதிகளில் அந்த உயிரியல் பல்வகைமையின் பயனை பகிர்ந்து கொள்ளவும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த உடன்படிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினேழாம் தேதி உத்தியோகபூர்வமாக நடைமுறைக்கு வரவுள்ளது.
This is the Emirates Premium Economy seat. Economy. Perhaps they need to call it something else.
Mannar South பார் பகுதியில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் நகர் பகுதியில் நேற்றிரவு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்தனர்.
மன்னார் சவுத் பார் பகுதியில் காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கான உபகரணங்கள் நேற்றிரவு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டன. காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கான பொருட்களை ஏற்றிய வாகனத்தை மன்னார் நகர் பகுதியில் வரவிடாமல் தடுப்பதற்காக வீதியில் இறங்கி இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்த நிலையில் மன்னார் போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்களை வீதியிலிருந்து அகற்ற முற்பட்ட போது போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே அமைதியின்மை ஏற்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது சிலர் போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் அவர்களை கண்டுபிடிக்க விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்திற்கு அவசியமான டர்பைன் உள்ளிட்ட பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என தெரிவித்து கடந்த பல வாரங்களாக மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் போராட்ட இயக்கம், வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருந்தன. வவுனியா பழைய பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்டம் பேரணியாக நகர் பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னாரிலே அமைக்கப்படுகிற இந்த காற்றாலைக்கு எதிராகவும் கனிமனுக்கு எதிராகவும் மக்கள் உடனடியாக இதை நிறுத்தி மக்களுடைய எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படியாக அன்போடு கேட்டு நிற்கிறோம். எங்களுடைய மண் அழிக்கப்படுகிறது. எங்களுடைய மண் அழிக்கப்பட்டால் எங்களுக்கு வாழ்வதற்கான இருப்பிடத்துக்கான உரிமை அளிக்கப்படுகிறது.
செய்திகள் தொடர்கின்றன. போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய திட்டம் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார்.
சிறையில் உள்ள கைதிகளில் எழுபத்தெட்டு வீதமானவர்கள் கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையில் சித்தியடையாதவர்கள், அதாவது அடிப்படை கல்வி அறிவை பெற்றிராதவர்கள். இதனூடாக குற்றங்களுடன் தொடர்புடையவர்களுக்கும் போதைப்பொருள் பயன்பாட்டுடன் தொடர்புடையவர்களுக்கும் கல்வி அறிவுக்கும் இடையே தொடர்புகள் காணப்படுகின்றது என்பது புலப்படுகிறது. ஒரு நாடாக நாம் தற்போது மிகவும் கடுமையான பேரழிவை எதிர்கொள்கின்றோம். அதுதான் போதைப்பொருள் அச்சுறுத்தல். வெளிநாடுகளில் இருந்து வரும் போதைப் பொருட்களுடன் சேர்த்து நாட்டில் போதைப்பொருள் உற்பத்தி செய்யப்படுவது ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் உங்கள் பிள்ளைகளை இதிலிருந்து காப்பாற்றும் பொறுப்பு பெற்றோர்களாகிய உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதுதான் இந்த நேரத்தில் மிகவும் முக்கியமானது. நாட்டில் இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கான ஒரு தேசிய திட்டத்தை ஓரிரு வாரங்களில் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளோம். அதை அரசாங்கத்தின் மிக உயர்ந்த திட்டமாக மாற்றவுள்ளோம். மூன்று முதல் நான்கு ஆண்டுகளில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் அடங்கிய திட்டத்தை ஆரம்பித்து நாட்டில் அனைத்து பிள்ளைகளையும் போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க உள்ளோம். ஏனென்றால் ஒரு அரசாங்கமாக அவர்களுக்கு கல்வியை வழங்குதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் பாதுகாப்பை வழங்குதல் ஆகியவற்றின் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஒரு ஆரோக்கியமான நாட்டை கட்டியெழுப்பி அவர்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கையை வழங்குதல் ஆகியவற்றின் பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
குருநாகல் மலியதேவ மகளிர் வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
போதைப்பொருள் கடத்தலின் பின்புலம் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து தெரிவித்தார்.
போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு பின்னாலே இருக்கின்றது யாருன்னு தேடி பாருங்க, நம்மள இருக்கின்ற போலீஸ்காரர்களா யாருன்னு தெரியும். அந்த போலீஸ்காரருக்கு பின்னால் இருக்கின்றவர், அவருக்கு ஆதரவாக இருக்கின்றவர் யாருன்னு தேடி பார்த்தா வேறு யாருன்னு அரசியல்வாதி தான். தேர்தல் காலங்களில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் இந்த கருப்பு பணங்கள் எல்லாமே இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் விளையாடுவதன் காரணமாகவே இன்றைக்கு இந்த தேர்தலில் கோடிக்கணக்கில் செலவழிக்கின்றார்கள். அப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்படியாக இந்த கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து இந்த இந்த தேர்தல் சூதாட்டத்தில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எங்கிருந்து பணம் வருகின்றது? அதன் போலுதான் எங்களுக்கு தெரிகின்றது, இதற்கு பின்னால் மறைந்திருப்பது கருப்பு பணம். அந்த கருப்பு பணத்திலும் இன்றைக்கு கரும்புள்ளியாக விழுந்திருப்பது போதைப் பொருள் வியாபாரிகள். அந்த போதைப் பொருள் வியாபாரிகள் இன்றைக்கு கைது செய்யப்படுகின்றார்கள்.
நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றுவளைப்புகளின் ஊடாக வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் வெவ்வேறு குற்றங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஓரு சட்டவிரோத துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
මේ වසර තුල සිදුවීම්
இந்த வருடத்தில் பதிவான எண்பத்தேழு சம்பவங்களை அடுத்து அவற்றுடன் தொடர்புடைய குறிப்பாக திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள், அதாவது துப்பாக்கிதாரிகள் முப்பத்தெட்டு பேரை கைது செய்யும் இயலுமை எமக்கு ஏற்பட்டது. அதேபோன்று ஓட்டுநர்கள் இருபத்தி ஏழு பேரையும் குற்றத்திற்கு ஒத்தாசை வழங்கியமை தொடர்பில் சந்தேக நபர்கள் இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் உள்ளிட்ட முன்னூற்றி அறுபத்தி எட்டு பேர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவினூடாக எமது பொறுப்பில் உள்ளனர்.
ඒ වගේම පැදිකරුවන් දෙනෙක්, ඒ වගේම අනුබල දෙසිය හැට ඇතුළු තුන්සිය විසි දෙනෙකු මේ වන විට රඳවා ගැනීම අපිට පරාව
டி ஐம்பத்தாறு ரக அறுபத்தொரு துப்பாக்கிகள், அறுபத்தி இரண்டு கை துப்பாக்கிகள், நாற்பது ரிவால்வர் ரக துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொரு உள்நாட்டு வெளிநாட்டு துப்பாக்கிகளை கைப்பற்றுவதற்கான இயலுமை போலீசாருக்கு கிடைத்துள்ளது.
ඒ වගේම අවි හැට දෙකක් ඇතුළු දේශීය විදේශීය විසි එකක් පොලිස් භාරයට.
செய்திகள் தொடர்கின்றன. செம்மணியில் அரசாங்கம் நல்லிணக்கத்தை காட்டியிருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிக்கின்றார். இன்று ஒளிபரப்பான நியூஸ் லைன் நேர்காணலில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
இந்த செம்மணியிலே அரசு வந்து நல்லிணக்கத்தை கா காட்டியிருக்கிறது. இந்த செம்மணி விஷயத்திலே சரியான விடயத்தை ஒரு ஒரு இந்த அரசு செய்யுமாக இருந்தால் நாங்கள் அடுத்த விடயத்தை நாங்கள் ஒரு நம்பிக்கையோடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த செம்மணி விஷயத்திலே இந்த அரசாங்கம் சரியான போக்கை, அது நியாயமான செயல்பாட்டை செய்கின்ற பட்சத்திலே இந்த அரசாங்கம் ஒரு நம்பிக்கை தருகின்ற வாய்ப்பை தந்திருக்கின்ற அடிப்படையிலே மற்ற விடயங்களை நாங்கள் கையாளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்க முடியும், பார்க்க முடியும்.
அதனை நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம், அது இந்த செம்மணியிலே சரியான நியாயம் கிடைக்குமாக இருந்தால் அதை நாங்கள் மற்ற விடயத்திலும் இந்த அரசாங்கம் செய்யும் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இதில் செய்தோ செய்யலையோன்றது ஒரு பக்கம் இருக்க, அந்த நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் நாங்கள் இந்த அரசாங்கத்தை சரி இந்த விடயத்திலும் அவர்கள் சரியாக நடப்பார்கள் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வரும். ஆகவே நம்பிக்கை ஊட்டுவது இந்த செம்மணியிலே அரசாங்கம் நடப்பதை பொறுத்துதான்.
பிரதான அனுசரணை.
டயலாக் ஏஐ வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
இம்முறை ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் பரபரப்பான போட்டி நேற்றிரவு துபாயில் நடைபெற்றது. இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி சூப்பர் ஓவர் வரை சென்றதுடன் சூப்பர் ஓவரில் இந்திய அணி வெற்றி ஈட்டியது.
முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணியின் முதல் விக்கெட் பதினைந்து ஓட்டங்கள் பெற்றிருந்த போது வீழ்த்தப்பட்டதுடன் இரண்டாவது விக்கெட் ஐம்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த போது வீழ்த்தப்பட்டது. இலங்கை பந்து வீச்சாளர்களை சிறப்பாக எதிர்கொண்ட அபிஷேக் சர்மா முப்பத்தொரு பந்துகளில் அறுபத்தொரு ஓட்டங்களை குவித்தார். திலக் வர்மா ஆட்டமிழக்காமல் முப்பத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றார். தொடரில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற இந்தியா இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று இரண்டு ஓட்டங்களை பெற்றது.
Might come have got to his half century, but what an
How much இலங்கை அணி சார்பில் பத்தும் நிஷாங்க் மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் ஆரம்ப வீரர்களாக களமிறங்கினர். குசல் மெண்டிஸ் எந்தவித ஓட்டங்களையும் பெறாத நிலையில் ஆட்டமிழந்தார். பின்னர் இணைந்து பத்தும் நிஷாங்க் குசல் ஜனித் பெரேரா ஜோடி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். குசல் ஜனித் பெரேரா முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை குவித்தார். பத்தும் நிஷாங்க் குசல் ஜனித் பெரேரா ஜோடி இரண்டாவது விக்கெட்டுக்காக நூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது. இந்திய பந்து வீச்சாளர்களை சிறப்பாக எதிர்கொண்ட பத்தும் நிஷாங்க் ஐம்பத்தெட்டு பந்துகளில் நூற்று ஏழு ஓட்டங்களை குவித்தார். அவர் தனது சிறப்பான ஆட்டத்தின் மூலம் ரசிகர்களை மகிழ்வித்தார். ஆசிய கிண்ண வரலாற்றில் இருபதுக்கு இருபது தொடரில் பெற்றுக் கொள்ளப்பட்ட மூன்றாவது சதம் இதுவாகும். சர்வதேச இருபதுக்கு இருபது வரலாற்றில் சதத்தினை பெற்றுக்கொண்ட நான்காவது இலங்கை வீரராகவும் பத்தும் நிஷாங்க் திகழ்கின்றார். அவர் ஆட்டமிழந்த பின்னர் இலங்கை அணியை வெற்றியின் விளிம்பு வரையில் தசுன் சானுக்கு அழைத்து சென்றார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக பல்லேகல மைதானத்தில் நடைபெற்ற போட்டியை மீண்டும் நினைவுபடுத்தி இறுதிப் பந்தில் மூன்று ஓட்டங்களை இலங்கை அணி பெற வேண்டிய நிலைமை இருந்தது. இலங்கை அணி இருபது ஓவர்கள் நிறைவில் இருநூற்று இரண்டு ஓட்டங்களை பெற்றமையினால் போட்டி சூப்பர் ஓவர் வரையில் சென்றது.
And is there a chance of a third? Could have been a run out.
Super ஓவரில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. இந்த நிலையில் இந்திய அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் முதல் பந்தில் மூன்று ஓட்டங்களை பெற்று இந்திய அணியின் வெற்றியை உறுதி செய்தார்.
But very calmly done. And that might just equal that three runs. India one.
අපි left hand right
நாங்கள் லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் தொடர்பில் தொடர்ச்சியாக சிந்தித்து விளையாடினோம். ஹுல்தே பந்து வீசியபடியால் நாங்கள் லெப்ட் ஹேண்ட் வீரர்களை வைத்துக்கொண்டு எமது லெப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் துடுப்பாட்டக்காரர்களை இணைத்து விளையாடினோம். நாங்கள் அனைவரும் தயார் நிலையிலேயே இருந்தோம். ஜனித் இருந்தார், தசுன் இருந்தார். வனிந்துவை அனுப்பவும் நாங்கள் யோசித்தோம். சூழ்நிலைக்கு அமைவாக பார்த்து பார்த்தே அவற்றை செய்தோம். இறுதி நேரத்தில் பந்து சற்று திரும்ப ஆரம்பித்தது என நினைக்கின்றேன். ஆகவே புதிதாக வரும் துடுப்பாட்டக்காரர்களுக்கு விளையாட கடினமாக இருக்கும் என பத்தும் கூறினார். சவாலுடன் துடுப்பாட வேண்டும் என அறிந்து அந்த சவாலை ஏற்றுக்கொண்டார். நாங்கள் அந்த இடத்தில் பந்துகளை வீணடிக்க விரும்பவில்லை. மறுபக்கம் பத்தும் இருப்பதால் பயப்படாமல் அந்த சவாலை ஏற்குமாறு நாங்கள் கூறினோம்.
එක ගන්න කිව්වා බය නැතුව, මොකද හේතුව අනිත් පැත්තේ පැතුම් ඉන්න හින්දා.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண தொடரின் இறுதிப் போட்டி நாளை நடைபெறவுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகள் இறுதிப் போட்டியில் மோதவுள்ளன. சிரசு ஊடக வலையமைப்பு தொடருக்கான உள்நாட்டு ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றுள்ளதுடன் அனைத்து போட்டிகளையும் டிவி ஒன் அலைவரிசை ஊடாகவும் சிரசு டாட் எல் கே என்ற இணையதளத்திலும் நீங்கள் நேரலையாக பார்வையிட முடியும்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் முப்பதாவது வருடாந்த மாநாடு கொழும்பில் இன்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் என் எம் அமீன் தலைமையில் கொழும்பு மத்திய தபாலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜாதிச நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் பின் ஹமூத் அல் கஹ்தானி, அரசியல் பிரமுகர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். தேசிய ரீதியில் ஊடகத்துறைக்கு பங்களிப்பு செய்த பனிரண்டு பேர் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
ජාතික සමගිය පිළිබඳව අපිට
தேசிய நல்லிணக்கம் தொடர்பில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் கலாசாரங்களை பிரதிபலிக்கும் வகையில் பிள்ளைகளை ஒன்றிணைத்து பல்வேறு செயற்றிட்டங்களை முன்னெடுக்க முடியும்.
සිංහල දෙමළ මුස්ලිම් සංස්කෘතික අනන්‍යතාවය පෙන්නුම් කරන දරුවෝ එකතු කරගෙන දේවල් අල්ලා ගන්න විවිධ වැඩසටහන් කරන්න පුළුවන්. නමුත් ජාතික සමගිය කියන එක තිබෙන්නේ ජනතාවගේ මනස තුල පළපදියම් වන ස්ථාවර අදහස් තුලයි.
எனினும் தேசிய நல்லிணக்கம் என்பது மக்களின் மனதில் காணப்பட வேண்டும். அரசியல் அதிகாரத்தை பெறும்போது களைப்பின்றி நாடளாவிய ரீதியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது கிராமங்களுக்கு சென்று மக்களின் பிரச்சினை தொடர்பில் கூறாமல் அதிகாரத்தை பெறும் இலகுவான வழிமுறை உள்ளது.
මේ මෙතන තිබෙන අනිත් අභියෝගය තමයි අපේ රටේ දේශපාලන බලය ලබා ගැනීමේදී ඇඟ මහන්සි කරන්නේ නැතුව, රට පුරා සංවිධාන ජාල ගොඩනගන්නේ නැතුව, ගමින් ගමට ගිහිලා ජනතාවට කරුණු කියන්නේ නැතුව බලය හුවමාරු කරගන්න පුළුවන් ලේසිම පාරක් තිබෙනවා ජාතීන් අතර විරසකය නිර්මාණය කිරීම තුළ.
இனங்களுக்கிடையில் முரண்பாடு ஏற்படுத்துவதன் ஊடாக அதிகாரத்தை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். பொய்யை கூறி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டினை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்றியமை தொடர்பில் வரலாற்றில் பல உதாரணங்கள் உள்ளன. ஷாபிக்கு நடைபெற்ற விடயங்கள் உங்களுக்கு தெரியும். அவ்வாறான விடயங்களை வைத்துக் கொண்டு எவ்வாறு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பது தொடர்பில் நீங்கள் அறிவீர்கள்.
තනි කරම බොරු, අවිද්‍යානුකූල තර්කයක් නැති කරුණු මත අපේ රටේ ජනතාව භේදමින්න කරලා බලය ලබා ගන්න පුළුවන් කියන එක ඉතිහාසය ඕනතරම් ඔප්පු කරලා තියෙනවා.
எனினும் தேசிய நல்லிணக்கத்தை பாதுகாத்து நாட்டை அபிவிருத்தி செய்வதே முதலாவது முன்னெடுக்க வேண்டிய வேலை திட்டமாகும். அதற்கு முக்கியத்துவம் அளித்து செய்தி வெளியிடப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ශ්‍රී ජයවර්ධන විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය පීඨයේ කොතරම් ප්‍රමාණයකට වවලා දේශපාලන බලය ලබා ගන්න උපයෝග කරගන්න පුළුවන්ද කියන එක ඔබ හොඳට දන්නවා.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் புதிய தலைவராக எம் பி எம் ஃபைரோஸ் தெரிவு செய்யப்பட்டதுடன் புதிய செயலாளராக சம்ஸ் ஃபாஹிம் தெரிவு செய்யப்பட்டார்.
செய்திகள் தொடர்கின்றன. பிரமிட் வில்மா செஃப் ஹண்ட் திட்டத்தின் இரண்டாம் கட்ட செயற்பாடு இன்று குருநாகலில் நடைபெற்றது.
பதினெட்டு இருபத்தைந்து வயதுகளுக்குட்பட்ட இளைஞர்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.
பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. பலத்த காற்று வீசும் போது கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வட, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் காற்று மணித்தியாலத்திற்கு ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசக்கூடும் என திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
எனவே வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு மீனவர்களுக்கும் கடற்சார் தொழிலாளர்களுக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நிலவும் மழையுடனான வானிலையினால் ஒன்பது மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பாறைகள் சரிந்து விழுதல், மண் சரிவு, நிலம் தாழிறங்குதல் மற்றும் கட்டடங்கள் இடிந்து விழுதல் என்பன தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் உள்ள மக்கள் அவதானமாக செயற்படுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாவட்டத்தில் விளையாட்டுத் துறையில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் சுனில்குமார் கமகே தெரிவிக்கின்றார். முல்லைத்தீவு பகுதிக்கு விஜயம் செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் மாவட்ட செயலக பண்டார வன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது கழகங்களின் தலைவர்கள், அங்கத்தவர்கள், விளையாட்டு பயிற்றுவிப்பாளர்களுடன் கலந்துரையாடலில் அமைச்சர் ஈடுபட்டதுடன் அவர்களின் குறைபாடுகளையும் கேட்டறிந்தார்.
මේක දශක ගාණක් එකතු වෙච්ච ප්‍රශ්න තියෙන්නේ.
இது பல தசாப்தங்களாக காணப்பட்ட பிரச்சனையாகும்.
විශේෂයෙන්ම මේවයි තියෙන
சில பிரச்சனைகளை இரண்டு மாதங்களில் தீர்க்க முடியும். சில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அதனை விட மேலதிகமான காலப்பகுதி அவசியமாகும். இருப்பினும் அதிகளவான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வழங்கி இந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சியாக விளையாடுவதற்குரிய சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். ஏனென்றால் அது அமைச்சின் பொறுப்பாகும். அதனால் இந்த பிரதேசத்தில் மிக விரைவாக இளைஞர்கள் விளையாட்டு தொடர்பான வாய்ப்பினை உருவாக்கும் நோக்கிலேயே இந்த பகுதிக்கு வருகை தந்துள்ளோம்.
හදලා දීමේ අරමුණින් තමයි අපි මේ ප්‍රදේශවලට ආවේ.
இலங்கை தேயிலை நேற்று கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. ஜப்பானில் இதுவரை விற்கப்பட்ட அதிக விலைக்கு விற்பனை செய்த தேயிலையாக இலங்கையின் பிளாக் டீ வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. அந்த தகவலுடன் இன்றைய நாளுக்கான இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.
Happy headlines. Ceylon tea உலகம் முழுவதும் நம் நாட்டின் புகழை கொண்டு செல்லும் எமது பெருமை மிகு தயாரிப்பு. நம் நாட்டின் தேயிலையை கொள்வனவு செய்யும் நாடுகளில் ஜப்பான் முன்னணியில் காணப்படுகிறது. ஜப்பானில் பிளாக் டீ தனித்துவமான இடத்தை பிடித்தது. இலங்கை தேயிலையை ஜப்பானில் ஊக்குவிப்பதற்காக ஜப்பானின் ஒசாகாவில் நடைபெற்ற எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபத்தைந்து கண்காட்சியின் போது எமது தேயிலை கின்னஸ் சாதனை படைத்தது. ஜப்பானில் தேயிலை கொள்வனவு செய்பவர்களிடையே இலங்கை தேயிலையை மேலும் ஊக்குவிப்பதற்காக ஜப்பான் தேயிலை சங்கத்தினர் ஒசாகா கிராண்ட் பிரின்ஸ் ஹோட்டலில் தேயிலை ஏலத்தினை நடத்தியிருந்தனர். ஒசாகா தேயிலை ஏலத்தின் போது நியூ விதானகந்த இலங்கை தொழிற்சாலை வழங்கிய தேயிலை ஒரு கிலோகிராம் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ஜப்பானிய எண்களுக்கு விற்கப்பட்டது. அதாவது எண்ணூற்று முப்பத்தைந்து டாலர். இலங்கை ரூபாவின் பிரகாரம் அந்த ஒரு கிலோகிராம் தேயிலை இரண்டு லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு விற்கப்பட்டது. தேயிலைக்கு இதுவரையில் செலுத்தப்பட்ட மிக உயர்ந்த விலையாக கின்னஸ் உலக சாதனையில் இது இடம் பிடித்தது. கின்னஸ் உலக சாதனைக்கான சான்றிதழும் இதன் போது வழங்கப்பட்டது.
And auctioned by the Tea Board of Sri Lanka in Osaka, Japan on twenty-sixth September two thousand twenty-five. Congratulations, you are officially amazing. おめでとうございます。
Sri Lankan people is one of the best uh, people in the world to produce tea. They have the best quality tea in the world.
Did you call that a cheer? Let's hear it louder. Yeah.
எனவே எமது நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த சிலோன் டீ மூலம் கிடைக்கும் பங்களிப்புடன் அந்த தேயிலையின் சுவைக்கு கிடைக்கும் உயர் இடம் தொடர்பில் பெருமையடைந்து எமது உற்பத்தி துறையை மேலும் அதிகரித்துக் கொள்வோம் அல்லவா?